Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் tea kadai இனிப்பு போண்டா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஈவினிங்கில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிப்பு போண்டா செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இதை நல்லா முதல்ல பவுடராக அரைச்சி எடுத்துப்போம். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் நான் 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்க போகிறேன். நான் இன்னைக்கு இனிப்பு போண்டா ஒரு 15 இனிப்பு போண்டா போல் செய்ய போகிறேன். அதனால் இந்த அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்தல சர்க்கரை, ஏலக்காய் அந்த பவுடரையும் எடுத்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஒரு முறை. இப்போ இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம இதை கலந்து விடுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஃப்ரீயாக மாவை கலந்து கொடுக்கணும். லூஸ் விட்டு நல்லா கலந்து கொடுத்தாதான் போண்டா நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து கலந்து கொடுக்கக்கூடாது, அப்புறம் வந்து போண்டா நல்லா ஹார்டாகிடும். இப்போ இது போல் தண்ணி சேர்த்து சேர்த்து இது போல் க்ரீம் பதத்தில் நல்லா கலந்து விட்டுடலாம். இதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எண்ணெயில் விடுற பதம் மாவோட திக்னஸ் இந்த பதத்தில் இருக்கணும். இந்த பதத்தில் இருந்தால் தான் இதை நல்லா இனிப்பு போண்டா நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடி ஆகும். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடுவோம். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகி கொஞ்சம் ஆவி பறக்க வருது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல போண்டா மாவு, அந்த போண்டா மாவை எடுத்து இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் இது போல் மாவு சேர்க்கும் போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு மாவு சேர்க்குறோமோ சேர்த்து முடித்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடலாம்.
இப்போ நல்லா இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து வரணும். இது நல்லா அப்படியே கலர் மாறி பொன்னிறமாக மாறி வந்தால் தான் உள்ளெல்லாம் நல்லா செவந்து வரும். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயோ ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் இது நல்லா அப்படியே வெந்து வந்துட்டே இருக்கணும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இந்த போண்டா நமக்கு ரெடி ஆகும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த போண்டா நல்லா பொன்னிறமாக சவந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான tea kadai இனிப்பு போண்டா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.